ஐயா, அடியனுடைய காணிக்கை.
என்ன இது? இதை வச்சுட்டு இந்த ஜடம் என்னையா பண்றது?
எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொல்லாம ஐயா? இந்த உலகத்துல இது இல்லாம உயிர் வாழவே முடியாது ஐயா. இதை வச்சு எது வேணா வாங்கலாம் ஐயா.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
உங்க ஆசீர்வாதத்துல எல்லா வசதியும் இருக்கு ஐயா. ஆனா வாழ்க்கையில எனக்கு நிம்மதி மட்டும் இல்லையா.
இதை வச்சுட்டு உலகத்துல எது வேணும்னாலும் வாங்கலாம் சொன்னீங்க, நிம்மதியை வாங்கிக்கலாமே ஐயா. எல்லார் பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி எப்படியா வரும்? உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அளவா வச்சுக்கிட்டு மிச்சத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா நிம்மதி தானா வரும். இந்த பணத்தை சேர்த்துக்கிட்டே இருப்பால, அவனுக்கு நிம்மதியே இருக்காது. புண்ணியத்தை சேர்த்துட்டே இருப்பால, அவனுக்கு தான் நிம்மதி. ஆமா, வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது இல்ல. நடுவுல என்னையா எந்த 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 ஏ பாப்பா, ஏ இதை எடுத்துட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போ.